கரூர் மாநகராட்சி சார்பில் கடந்த தீபாவளியின் போது ஊழியர்கள், அதிகாரிகள் மற்றும் விஐபிக்களுக்கு பல லட்சம் ரூபாய் மதிப்பில் ஸ்வீட் பாக்ஸ்கள் வழங்கப்பட்டன. இதற்கான ஸ்வீட் வழங்கிய நிறுவனத்திற்கு தொகையை வழங்க தொகுப்பூதிய ஊழியர் ராஜசேகரி ஏற்பாடு செய்தார். இதையறிந்த கமிஷனர் சுதா டென்ஷன் ஆனார். டெண்டர் வைத்து ஸ்வீட் பாக்ஸ் வாங்கியிருக்க வேண்டும் என கமிஷனர் கடிந்து கொண்டார். இதனால் ஊழியர் ராஜசேகரிக்கும் கமிஷனர் சுதாவிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ராஜசேகரியை சஸ்பெண்ட் செய்து கமிஷனர் சுதா உத்தரவிட்டார். இதை கண்டித்து தொகுப்பூதிய ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். அங்கு வந்த மேயர் கவிதா தர்ணாவில் ஈடுபட்டவர்களை கலைந்து செல்லும்படி கூறினார். மறுத்ததால் அவர்களில் சிலருக்கு மேயர் லஞ்சம் கொடுத்தார். ஊழியர்கள் வாங்க மறுத்தனர். கொதிப்படைந்த மேயர் ஊழியர்களை கண்டித்தார். ஊழியர்களுக்கு மேயர் லஞ்சம் கொடுத்த விவகாரம் கரூரில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஆர்டர் சென்னையில போய் சீமெஸ் அந்த பிள்ளை போய் லோ லோன் அலைஞ்சு முடிவு பண்றீங்க. நீங்க நல்லதா பண்றீங்க? சொல்லுங்க, நல்லதா பண்றீங்க? ரெண்டு மூணு பேரு வச்சு கேட்டு நீங்க எல்லாம் உட்கார்ந்துன்னு வச்சுங்களேன், அப்புறம் பேச வீணா போயிருங்க. அவ்வளவு சொல்லிட்டேன் நான். சங்கம் வந்து வெளியில இருந்து இருக்க வர யாருமே வந்து இங்க வந்து முடிவெடுக்க போறது கிடையாது. நமக்குள்ள நமக்குள்ள நம்ம தான் பேசி முடிவு பண்ணிக்கிறோம். சங்கத்தாங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? சங்கத்தாங்க என்ன பண்ணுவாங்க?
திரும்ப வந்து இப்போ ஒர்க்கர்ஸ்க்கு வந்து ஸ்வீட் காரை கொடுத்தாங்க தீபாவளிக்கு. தீபாவளிக்கு கொடுக்குறப்போ வந்து அதாவது இலவச பரிசு தொகுப்பு வழங்கலாம்னு சொல்லி ஏற்கனவே முன் அனுமதி மன்றத்தில் கொடுத்துட்டாங்க. அது கொடுத்ததை வச்சு எல்லாமே கொடுத்துட்டு ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு வந்து அந்த கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு பில்லு கொடுத்தாங்க. பில்லுக்கு சப்ஜெக்ட் வைக்க சொல்லி சொன்னாங்க. சப்ஜெக்ட் சரவணகுமார் சார் இருக்கிறப்ப வச்சு எல்லாமே சப்ஜெக்ட் கையெழுத்து வாங்கிட்டேன். கையெழுத்து வாங்கின பிறகு பில்லுக்கு ரெடி பண்ண சொன்னாங்க. ரெடி பண்ணிட்டு கொண்டு போகிறப்போ இங்கே இவ்வளோ அமௌண்ட்டுக்கு எப்படி பண்ணுவீங்க, அதாவது கொட்டேஷன் வாங்கி டெண்டர் வச்சு தான் பண்ணணுங்கிறது சொன்னாங்க. எனக்கு அப்போ தெரியல. தெரியாதுக்கு சரி பக்கத்தில் இருக்கிற கிளர்க்கு கேட்டுட்டு செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானே அதே மாதிரி செஞ்சேன். செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போனதுக்கு தான் ஒரே பிரச்சனை. எடுத்துகிட்டு போனதுக்கு நீங்கள் என்னை இங்கே அந்த ஆஃபீஸ்க்கு நீ வரமாட்டேன்னு நினச்சியா, அந்த ஃபைலை பற்றியே அவங்க பேசலை. ஆஃபீஸ்க்கு நீ வரமாட்டேன்னு நினச்சியா, எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து வந்த உனக்கே எவ்வளோ இருக்குன்னா எக்ஸாம் எழுதி வந்த எனக்கு எவ்வளோ இருக்கும்
அப்படின்னு யார் சொன்னாங்க?
அப்படின்னு கமிஷன் மேடம் சொன்னாங்க.
இப்போ வந்திருக்கீங்க.
இப்போ வந்திருக்கிறவங்க சொன்னாங்க. அது எதுவுமே நான் செய்யல, தெரியலன்னு கேட்டுதான் செய்ய சொன்னாங்கன்னு சொன்னேன். அப்போ அவர் என்ன சொன்னாலும் நீ செஞ்சிருவியா, அவர் கேட்டதை நீ எல்லாமே செய்வியா, அவர் இல்லாம நீ எதுவுமே செய்ய மாட்டியா, அதோட அவரோட என்னை அனுப்பிச்சு வச்சு பேசி உங்க வீட்டுக்கார நம்பர் கொடு நான் பேசுறேன் அப்படின்னு ரெண்டு மூணு வாட்டி டைம் கேட்குறாங்க.
லஞ்சம் வாங்குவதும் கொடுப்பதும் குற்றம் என போஸ்டர் அடித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் கரூர் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அப்பாவி ஊழியர்களுக்கு லஞ்சம் கொடுத்த மேயர் மீது லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் கீழ் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நேர்மையை விரும்பும் மாநகராட்சி ஊழியர்கள் சிலர் வலியுறுத்தினர்.